இதை மாதிரி புது செடிகள் நிறைய உருவாக்கலாம் கேட்டிங்களா. இதுதான் ஒரு Monstera செடி. அந்த பெரிய செடியிலிருந்து ஒரு சின்ன கொப்பு எடுத்திருக்கேன் கேட்டிங்களா. இது சின்ன சின்ன கட்டிங்ஸ் ஆட்டு நான் இப்போ கட் பண்ண போகிறேன். எவ்வளோ பெரிய கொடியாட்டு வந்திருக்கு பார்த்தீங்களா. இதுதான் நம்ம மோன்ஸ்ட்ராயோட அடிப்பாகம். இதுதான் அப்படி வேர் வந்து அப்படி மேலே போகுது. இதை நம்ம குட்டி குட்டி பிளான்டாட்டு இப்போ மாற்றிடலாம். இதில் இருந்து கட் பண்ண போகிறேன். இதுதான் ஃபஸ்ட்டு கட்டிங் ஒன்றா. அடுத்து இந்த கணுக்கு கொஞ்சம் மேலே, அடுத்து இந்த வேர் வர்றதுக்கு கொஞ்சம் மேலே கட் பண்ணி ஒரு வாட்டரில் போட்டு விட்றணும். அடுத்து நமக்கு எத்தனை பிளான்ட் வேணுனாலும் இந்த Monstera plant எடுத்து நம்ம அடுத்தடுத்த பிளான்ட்டு தொட்டியில் நல்ல வேர் வரணும் கேட்டிங்களா. நான் கண்ணாடி மீன் தொட்டி ஒரு கண்ணாடி நமக்கு இது இருக்குது, அதில் கொண்டு போடலான்னு பிளானில் எல்லாம் எடுத்தாச்சு. மோன்ஸ்ட்ராய் பிரியர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். எத்தனை கம்பு கிடச்சிருக்கு பாருங்க எனக்கு. ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம் பார்த்தீங்களா எனக்கு. பாருங்க இவ்வளோ செடிகள் கிடச்சிருக்கு மோன்ஸ்ட்ராய் கட்டிங்ஸ். வாவ், சூப்பர்ல. ஐயடா, நிறைய செடிகளை உருவாக்க போகிறேன் கைஸ். வாங்க போய் தொட்டியில் போடுவோம். நம்ம Monstera பிளான்டோட கொஞ்சம் கட்டிங்ஸ் எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. அதை இந்த தொட்டியில் ஒன் பை ஒன்னாக போட போகிறேன் கேட்டிங்களா. பாருங்க, பெரிய கம்பை ஃபஸ்ட்டு விட்டுடலாம். அப்படியே ஒவ்வொன்றா போடலாம் கைஸ். பெரிய வேர் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. வேறு நம்ம கட் பண்ணாமல் விடுவோம், அப்போந்தான் அது நல்ல வளரும். அதில் ஒரு மணி பிளான்ட் இருக்குது, அதை எடுத்துருவோமா? அது வேறு தொட்டியில் மாற்றி விட்டுறலாம். சரி, இல்லை Monstera plant மட்டும் வைப்போம். சரியா? இதில் வேர் வந்த பகுதி எதுவுமே கிடக்கட்டு எல்லாம் போட்டு விட்டுடலாம் கைஸ். நிறைய Monstera வரும்.
ஐயோ, என்ன சந்தோஷம், என்ன சந்தோஷம். சரி, இதை நம்ம வீட்டில் உள்ளவங்க மட்டும் பார்த்துக்கிட்டு சத்தம் போடாமல் இருந்தால் அது அது போக்கில் பிடிச்சி வளர்ந்துடும் கேட்டிங்களா? வீட்டு உள்ளால எல்லாம் வச்சுருக்கான்ட்டு சொல்லாமல் இருந்தாங்கன்னா மட்டும் போதும். மற்றபடி அது நல்லா வந்துடும். இது ஒரு ஃபுல் வேரோடே இருக்குது. இதுதான் தாய்க்கிழங்கு. இதில் இருந்து தான் இவ்வளோ கட்டிங்ஸ் எடுத்திருக்கேன். இதுதான் இந்த Monstera பிளான்ட்லேருந்து கட் பண்ணி எடுத்த பெரிய பீஸ். இதிலேருந்து தான் இந்த பிரான்ச்சஸ் அவ்வளோ எடுத்தது கேட்டிங்களா? சரி, எல்லாம் போட்டாச்சு. அது கூட வளர கொஞ்சம் கல் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஃபிஷ் டேங்குக்கு போடக்கூடிய கல்லாக அது. இதை அது கூட கொஞ்சம் போட்டு விட்டுடலாம். அப்போ தான் இந்த வேர்களுக்கு ஒரு பிடிப்பு கிடைக்கும் சரிங்களா? ஓ ஓ ஓ ஓ ஓ, சரி, காம் டவுன், காம் டவுன். போட்டாச்சா? சரி, அப்புறமா கொஞ்சம் தண்ணியை விட்டு விட்டுடலாம் கைஸ். அதில் ஏற்கனவே கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது. கொஞ்சம் மேலே வரைக்கும் விட்டோம்னா மற்ற கொஞ்சம் மேலே வேறு பிடிச்சி வர்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே, இவ்வளோ தான் கைஸ். நம்ம Monstera plant நல்ல ஜம்முன்னு வந்துடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, சப்போர்ட் பண்ணுங்கள்.